என்னை நீக்க யாருக்கும் உரிமை இல்லை சசிகலாவுக்கு ஓ. பி. எஸ். பதிலடி. சசிகலா மீதும் அவரது ஆதரவாளர்கள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறிய ஓ. பி. எஸ்.க்கு சென்னை போயஸ் கார்டனில் அ. தி. மு. க. பொதுச் செயலாளர் சசிகலா இன்று நள்ளிரவு ஒன்று புள்ளி பதினைந்து செகண்டுக்கு மணிக்கு செய்தியாளர்களை சந்தித்து பதிலளித்தார். அ. தி. மு. க. உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக இருக்கிறார்கள். அ. தி. மு. க. சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக உள்ளனர். எங்களுக்கு எந்த பிரச்னையும் இல்லை. ஓ. பி. எஸ். பின்னணியில் தி. மு. க. உள்ளது. சட்டசபையில் முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவரும் அடிக்கடி பார்த்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார்கள். பன்னீர்செல்வம் பின்னணியில் தி. மு. க. உள்ளது. பன்னீர்செல்வத்தை மிரட்டவில்லை. மிரட்டுகிறதாக கூறுவது உண்மையல்ல. தூண்டுதலின் காரணமாக மிரட்டப்படுகிறார் என்று தெரிவித்தார். இதையடுத்து பன்னீர்செல்வம் தனது இல்லத்தில் நள்ளிரவு ஒன்னே முக்கால் மணிக்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பத்தாண்டுகளாக பத்தாண்டுகளுக்கு முன்பு பொருளாளர் பதவியில் என்னை நியமித்தார் ஜெயலலிதா. அந்த பணியை நிறைவாக செய்திருக்கிறேன் என்ற மனநிறைவு இருக்கிறது. என்னை நீக்க யாருக்கும் உரிமை இல்லை. பொறுத்திருந்து பாருங்கள். நான் தான் அ. தி. மு. க.வின் அடிமட்ட தொண்டன். மடியில் கனமில்லை. எனக்கு பயமில்லை. ஸ்டாலினை பார்த்து சிரித்தது குற்றம் ஆகாது. மிருகங்களால் சிரிக்க முடியாது. மனிதர்களால் தான் சிரிக்க முடியும் என்று பதிலடி கொடுத்தார்.